எம்மோ எந்திரிச்சு ஒழுங்கா உட்காரு. இது என்னத்த முட்டங்கால் போடுது? அம்மைக்கு ஃபோன் பண்ணவா எப்படி?
ஏடி முடியலடி, எங்க டீ போன அம்மா? எனக்கு முடியலடி. அம்மிட்ட இருந்து கூட தப்பிச்சிடலாம். இளவு நீ ஏன் மட்டும் என்ன போட்டு இப்படி பாடா படுத்துக்க? என் கால் வலிக்குடி.
என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, எந்திரிச்சு நின்றுட்டு உட்காரு. அதுக்குன்னு உன்னை மொத்தமாக எலும்பெல்லாம் விட மாட்டேன், எனக்கு தெரியாது. அப்புறம் வந்து எனக்கு அடி வாங்கி தந்து நான் உன் பக்கத்தில் முட்டு போட்டு நிற்கிறதுக்கா? ஆ ஆ நீ இப்படி தான் இருக்கணும், அம்மா சொல்லிட்டு போயிருக்கா.
சரி அது இருக்கட்டும். இந்த உன் கிளாஸ்ல ஒரு பையன் பின் பெஞ்சில ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான் தெரியுமா? கொஞ்சம் கட்டையா வெள்ள வெள்ளன்னு. அந்த பையன்ட்ட இருந்து நீ கடலை போட்டுட்டு தானே இருக்க? எனக்கு முன்னாடியே தெரியும். அம்மா வரட்டு நான் சொல்லி கொடுக்கேன். எப்படி என்ன போட்டு பாடா படுத்துக்க, அம்மா வரட்டுன்னு.
யாரு எனக்கு எங்க தெரியும்? மோரையில குத்திடுவேன். தேவையில்லாம என்ன இழுத்து விடாத பத்துக்கோ. நான் ஒன்று பயலுள்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு நிற்க மாட்டேன் உன்னை போல. நீ தானே அங்கே ஒருத்தன் வந்து நின்று பேசிட்டேன்னு பேசி முட்டு போட்டு நிற்க. வசமா என்ன இழுத்து விடலான்னு பக்கியோ ஓடிரு.
எம்மோ எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? நான் பின்ன கேட்க கூடாதுன்னு பார்த்தேன். இன்னைக்கு அம்மா என்ன முட்டு போட்டு நிக்க சொல்லும் போது நீ எப்படி என்ன போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்க? சரி பிடி பீரியட் அவங்கிட்ட பேசிட்டு நின்னு அதை சொல்லு பாப்போம்.
<laughs> ஏட்டி அந்த பையன் என் கிளாஸ் பையன் முட்டி. அது பீட்டி முடிச்சு நடந்து வரும்போது காலில் முள்ளு குத்திட்டா. அப்போ அந்த கிறுக்கன் என்கிட்ட கேட்டா, ஏ நீ பொண்ணை பார்க்கறதுக்கு ரோசா மாதிரி இருக்குல்ல, அதனால தான் முள்ளு காலில் குத்துச்சுன்னு சொன்னான். இதுக்கு நான் என்ன செய்வேன்? சொன்னது அவன்.
ரோஜா மாதிரி இருக்கியா? ரோஜா மாதிரி இருக்கியா, அதனால முள்ளு ஒன்ன குத்துச்சா? சீ, இவன்ட்டெல்லாம் இப்ப நீ பேசிட்டு நிக்கியா முதல்ல? வா அம்மா வரட்டு சொல்லி கொடுக்கேன். ரோஜா மாதிரி இருக்காளாம், கால்ல முள்ளு குத்துச்சான். ம், சொல்லி கொடுக்க மாட்டேன், உன்னை சொல்லி கொடுக்கேன்.
நானும் அவன்கிட்ட போய் சொன்னேன் உன்னை பார்க்கறதுக்கு ரோஜா மாதிரி இருக்குன்னு. அவன் தானே என்கிட்ட சொன்னா, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க பத்து கொட்டி அக்கா என்னை அடிச்சு போடுவேன் உன்னை.
அடிச்சிருவியா நீ? அடிச்சிருவியாட்டி நீ? அடிட்டு பாப்போம், அடிட்டு பாப்போம், நீ அடிச்சிருவியாட்டி?
ஆமாட்டி அடிப்பண்டி வாட்டி ஒத்தை கொத்த போட்டு பார்ப்போம் வாட்டி.
ஏங்க பார்க்குங்க, பார்க்கு வண்டியை நிப்பாட்டு, கொஞ்சம் உள்ள போய் பார்த்துட்டு வருவோமுங்க.
ஏட்டி அப்படி வண்டியில சுத்தி போவோம், நின்னு பார்க்கறதுக்குள்ள நேரம் கிடையாது டி. அப்படியே சுத்திக்கிட்டு வண்டியை கொண்டு கொடுக்கணும்.
என்ன ஓய் இப்படி சொல்லுதேரு? என்ன வெளியில கூட்டிட்டு வராதே அதிசயம். கொஞ்சம் நிப்பாட்டிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வருவோமுங்க. எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாண நேரத்துல போனது. இறங்கும் போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏ பாதவத்தி இருக்க விடுகால. சரி நில்லு, வண்டியை விட்டுட்டு இறங்கு இறங்கு, நீ இறங்கு, நான் வண்டியை கொண்டு அங்க விட்டுட்டு வரேன், நீ இறங்கு.
ஏ அம்மா எப்படி இறங்குன்னு தெரியலம்மா, என்ன வண்ணமா இருக்குது. எங்க இந்த இதை பிடிச்சி இறங்கி கொஞ்சம் பிடிச்சி கூட கீழே விழுந்துருவேன். எம்மா எப்படிதான் இந்த யாரி இறங்கி உட்கார்தானோடப்பா. சரி வண்டியை விட்டுட்டு சீக்கிரம் வாரு. எவ்வளவு நாள் ஆச்சு இந்த பார்க்கு பக்கம் வந்து. கல்யாணம் முடிஞ்ச கையோடி வந்தது. வருஷம் என்ன வருஷம் ஆகுது. ஒரு இடம் வெளியில கூட்டிட்டு போனாரா? ம், நல்ல வேளை ஒரு நல்ல வண்டி கிடைச்சி அழகா ஊர் சுத்து ஜாலியா இருக்குது.
ஏட்டி போமா, உள்ள போய் டிக்கெட் எடு.
எங்கே ராசமல உம்ம போன தாமுங்க, ஒரு செல்ஃபி எடுப்போம். டேட்டஸ்ல போட்டுட்டா எல்லாரும் வாயை பொளந்து பாப்பாளுவோ.
போன்ல சார்ஜ் இல்லட்டி உனக்குள்ளதுல எடு.
எங்க தாருங்க, ஏன் போன என்ன லட்சணத்துல வரும்? என் மூஞ்சில போட்டோ எடுத்தா உம்ம மூஞ்சி தெரியும், அந்த லட்சணத்துல தான் இருக்கும். உம்ம போன தாருங்க, ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்து டேட்டஸ் போடுவோம்.
என் பேதியில போனாலும் சார்ஜ் இல்லட்டி. நான் வேலைக்கு போன இடத்துல இல்லாட்டி சார்ஜ் போட எனக்கு வேலைக்கே போனேன். பைக் எடுத்துட்டு உன்னை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். சார்ஜ் இல்லை, போ உன் போன்ல எடு.
இருந்தா மட்டும் தந்துருவாரு. எங்க இங்க தள்ளி வரும், ஒரு செல்ஃபி எடுப்போம், சிரியும்.
ஈ
என்ன குண்டு குண்டுன்னு இருக்காரு, இடம் பத்த மாட்டேங்குது செல்ஃபிக்குள்ள. கொஞ்சம் உடம்ப குறையும்னா குறைக்கி தரேன், கொஞ்சம் கிட்ட தள்ளி வரும்.
எம்மா இலியானா எடம்மா போட்டாவ தெரியவா?
தெரியுதுங்க, அழகா இருக்கு. கேட்டல மனுஷா எத்தனை வருஷம் ஆகுது இப்படி செல்ஃபி எடுத்து. வாரம் அங்க தள்ளி போய் எடுப்போம். நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல உங்க வீட்டுல நம்மள வெளியே விடுவாங்களா? நல்லா அடக்கி வச்சுக்கிட்ட உங்க அக்கா காரி. வாரும், அங்க போய் உட்கார்ந்து இருந்து பேசுவோம்.
உட்கார்ந்திருந்து பேச போறாளா? சந்தோஷமா வெளியே கூட்டிட்டு வரலான்னு பார்த்தா இவ என் வீட்டு கதையை இழுத்து வம்ப இழுத்துருவா போல இருக்குவ. ம், போ போ வாரேன். இவன் பைக்கை வாங்கிட்டு எங்க போனா ஆளை காணவும் இல்லை, போன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லவும் இல்லை. இவ வேற போன் போட்டான்னா கேப்பாள எங்க இருக்கிறியேன்னு. புது பைக்கை கொடுத்தேன்னா கொஞ்சமாவது அக்கறை இருக்கு அந்த ராசமலைக்கு. சரி போனை போட்டு கேட்போம்.
எங்க இங்க பாரு, இங்க பாரு.
இவ ஒரே போனு செலிப்பின்னு ஏட்டி இந்த போன்ல போட்டா ஒண்ணு எடுத்த போதாதட்டி சுத்தி சுத்தி எடுத்துக்கிட்டே இருக்க.
ஏங்க அப்பதான் நம்ம மரத்துக்கிட்ட நிக்கும், அங்க பாப்பா இதுகிட்ட நிக்கும், அதுகிட்ட நிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரே இடத்துல இருந்து எடுக்கிறதுக்கு இங்க வந்து எடுக்கணும், வீட்ல இருந்து எடுப்பேனே. கொஞ்சம் இங்க தள்ளி வரும். இவருக்கு ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு என்ன வழி வலிக்கு, கொஞ்சம் இங்க தள்ளி தான் உட்காருமே.
தெரியவா?
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குங்க. உடம்ப குறைக்கலாம்ல, இது ஏன் இப்படி உடம்ப ஏத்திக்கிட்டே போறேரு?
சப்பா இவ அநியாயத்துல எட்டி ஒரு போட்டா எடுக்கிறதுக்கு ஏமுட்டி இப்படி உயிரை வாங்குக. சீக்கிரம் எடுத்து தொலை. போட்டா போட்டான்னு ரெண்டு பேரும் அடியை போட்டுட்டு வீட்டு போயிடக்கூடாது. ஏடு ஏடு தெரியவா?
தெரியுது என்னத்தையோ கொஞ்சம் போல மண்டை மட்டும் தெரியுது. சிரியும்.
ஈ
இத போடலாம் டேட்டஸ்ல.
டேட்டஸ் டேட்டஸ்ன்னு போட்டு வம்பு வந்துடுறாமட்டி கண்ணு உளுந்து தொலைஞ்சிரும்.
உங்க அக்கா தங்கச்சி மாருவ கண்ணு போடாம இருந்தா சரிதான். அவளுக்கு தான் அந்த ஆந்த கண்ணு முழிச்சிருந்து பாப்பாளுவல்ல அந்த கண்ணு. ஒரு வயக்குள்ளாத அவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்ட போது ரெண்டு பேருக்கு அடிதான் விழும். நம்ம நிம்மதியா இருக்க விட்டாளுவோ கல்யாணம் புதுசுல. ஒரு வெளியில ஒரு இடத்துக்கு விட மாட்டாளுவோ. ஒரு ஐம்பது ரூபா என் கையில நீர் தந்தேன்னு அவளுக்கு காந்திரும்ல காந்தி.
நான் அப்பமே சொன்னேன், நீ இந்த வீட்டு கதையெல்லாம் வெளியில வரும்போது இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நேராவது போவோமா எப்படி?
இவன் உடனே உங்களுக்கு நேரம் ஆயிருமா? ஒரு நாள் தானே கூட்டிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட நில்லும்.
ஏட்டி வண்டி அடுத்தவனுக்கு வண்டிட்டு கொடுக்கணும். அவன் என்ன நிலைமைக்கானதுல போன சுவிட்சா போயிட்டு போன் பண்ணுகானா என்ன ஒன்றும் தெரியாது. வண்டியை கொடுக்காண்டாமா?
உங்க ஃப்ரெண்டு இருந்து தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், களவாண்டுட்டு வந்திருக்கேன். இப்படி ஃப்ரெண்டு தானே ஒன்றும் சொல்ல மாட்டார். கன்னியாகுமரி மட்டும் போயிட்டு அப்படி போய் பார்த்து சுத்தி பார்த்துட்டு வருவான். ப்ளீஸுங்க, என்னைக்காவது ஒருக்க இப்படி கூட்டிட்டு வரேன் அதிசயத்துல. அன்னைக்கு இப்படி வந்த உடனே காலைல வெண்ணி ஊத்துனாப்புல இது பண்ணா சரியா இருமா? கன்னியாகுமரி மட்டும் போயிட்டு வந்துருவோங்க, ப்ளீஸுங்க.
ஏட்டி என்னட்டி இப்படி செய்த? அவனே புண்ணியத்துக்கு வண்டியை தந்திருக்கா, நீ இப்படி பண்ணுங்க. சரி வா, எந்தி நேரம் ஏத்தி இப்பவுமே கறக்கலவ போகுது. எந்தி வா, லைட்டாவே பார்த்துட்டு அப்படி வண்டியை கொடுத்துருவோம்.
ஆ சரிங்க, வாங்க போவோம். எனக்கு இன்னைக்கு ஒரே ஜாலியாக இருக்கேங்க. போற வழியில இந்த சோளம் வாங்கி தருங்க, தின்னுட்டே போனா நல்லா இருக்கும். பைக்கில் கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் அப்படின்னு சோளத்தையும் தின்னுக்கிட்டு போகும்போது எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஏட்டி வயசு பதினெட்டு அட்டி உனக்கு, பிள்ளையில பெத்து வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆக போகுது. உனக்கு இப்பதான் கண்கள் இரண்டாள் பாட்டு தேவை. எந்தி போவோம்.
The number you trying to reach is currently switched off. Please try again later.
சுவிட்ச் ஆஃபா? ஐயா ஐயா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்க போனா இவன்? இவன் அநியாயத்துல என் பொண்டாட்டிக்கு எனக்கு டைவர்ஸ் வாங்கி தராம விட மாட்டானே. என் வண்டியா இருந்தாலே விட மாட்டாவா? இதுல அவங்க அப்பங்காரன் கொடுத்த வண்டி. ஐயோ கடவுளே, என்னென்ன நடக்க போவோ. இந்த பையன் போனையாவது சுவிட்ச் ஆஃப் பண்ணாம இருந்தானா இளவுல என்ன செய்யணும் தெரியலையே.
கொல்லுங்க முட்டி ஒண்ணு அன்னைக்கு.
நீ தானே முதல்ல சண்டை ஆரம்பிச்ச. நீ உன்னை விட மாட்ட முட்டி. அம்மா தானே சொல்லிட்டு போனா.
எரும மாடு, நீலாம் ஒரு தங்கச்சி ஏட்டி. சீ.
சாவட்டி நீ, நீலாம் ஒரு அக்கா வாட்டி. ஒன்ன போய் பெத்து போட்டிருக்க அப்புறம் அக்கா வாட்டி. சீ போட்டி உங்க எரும மாடு.
நீ போட்டு எங்கேயாவது குப்பை தொட்டில இருந்து எடுத்தவள, குப்பை தொட்டில இருந்து வந்த உனக்கே இவ்வளவு திமிரு இருக்காட்டி நாயே.
என்னட்டு சண்டை போட்டுட்டு இருக்குது? ஐயா பத்திராளி, ஏட்டி உன் பிள்ளைகள் நாடகம் நடத்தி நிக்கிறியோ ஏட்டி? ஆ ஆ ஏட்டி உடுங்கட்டி.
எம்மா
ஐயோ ஏட்டி அடிய போட்டுட்டு இருக்க வரையா பேயில போனவள. ஏட்டி முட்டிய பிடிச்சி இழுக்கல போட்டுருக்கல. ஏட்டி முட்டி கையோட வந்துடாம. ஐயோ ஐயோ எங்க போனா? ஏட்டி பாதத்துல ஏட்டி எதுக்கு கட்டி?
ஏடி போங்க இருக்கு அங்க போங்க ஆச்சி நீங்க.
ஏட்டி அக்கா தங்கச்சி மாதிரி இருந்துக்கிட்டு அடிய போட்டு உடுங்கட்டி. ஏ பாதத்துல தள்ளி விட்டுட்டேலட்டி. ஏ பேயில போனவள. ஏ பச்சனாளி நீ எங்க டீ கிடக்க? என்ன சாச்சி உங்க நீங்க எதுக்காச்சும் இடையில வந்தீங்க?
யாச்சி
உங்களுக்கு எங்க பட்டு? ஏ பேயில போன ஏட்டி கிட்ட ஆள் இருக்கான்னு பார்க்க மாட்டேலட்டி. அம்மா நானே வயசானவ. ஏட்டி உங்க அம்மா எங்க டீ போனா? இப்படி நான் ஆட்டம் காண சொல்லதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏட்டி இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, அடுத்த வீட்டு பிள்ளைகளாட்டி ரெண்டு பேரும் ஒரு வயசுல பிள்ளைகள் இல்லாட்டி எப்பா என்ன அடி அடிக்காளுவோ எம்மா. சீ உங்க அம்மா எங்கிட்டி? யாச்சி இவ என்னவோ தப்பு செஞ்சான்னு எங்க அம்மா முட்டு போட சொல்லிட்டு போனாச்சி. காலையிலே போனா. நான் இவ எந்திக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வரா?
அதுக்கா சண்டைக்கு வந்து சும்மா இருக்க சொல்லுங்க. அப்படி ஒண்ணும் இல்ல. அவன் சும்மா இரு, நான் அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஏடி நீங்க சும்மா இருந்துட்டு அவள் எங்க உங்க ஆத்தா காட்டி எங்கிட்டி எங்கிட்டி போனா? காலையிலே போனான்னு சொல்லுங்க. நேரம் கற்கள் அவ இன்னும் ஒன் வரலையாவா? எங்கிட்டி போனா?
எங்க போனான்னு தெரியல, அது சொல்லல. காலையிலே போனான்னு வரல.
ஆமா, நேரம் எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் காணும். ஒன்றும் சொல்லலை. எங்க அம்மா வராம இருக்க மாட்டாள.
ஐபந்து வாயை பொழங்கிட்டு இவ்வளவு நேரம் அடியை போட்டுட்டு இருந்துக்கிட்டு அம்மா எங்கன்னு தேடக்கு வக்கு இல்லாம இருந்திருக்கலட்டி. எங்கட்டி போனா? போன் போட்டு வரு.
The number you trying to reach currently switched off. Please try again later. சுவிட்ச் ஆஃப்னு வருது.
சுச்சாப்புன்னு வருவா. சுச்சாப்புன்னு என்னத்துக்கு வருவு? சரிதான், இது எங்கேயோ வழி மாதிரி போயிட்டாலும் அவனு கடத்தி வச்சுட்டு போயிட்டானுங்களா?
என்ன ஆச்சு சொல்லுதிய? எங்க அம்மா
சுவிட்ச் ஆஃப்னாச்சு வருது. அம்மா எங்க போயிருப்பா? போ.
இப்ப இருந்து இவ்வளவு நேரம் இருந்துகிட்டு எங்க போனான்னு தெரியலடி. ஐயய்யே, எவ்வளவு அப்படி வந்த மாதிரி சொல்லலையே. வர வழியில பத்திராளி எங்கன்னு கேட்டுட்டு தான் வந்தேன் வள்ளிட்டேன். அவ வரலன்னாட்டி சொன்னா. ஐயோ சரிபடா, எஞ்சி நேரம் என்ன நேராவும் வாயை பழச்சி எந்திரிக்கல ரெண்டு பேரும். எஞ்சி கட்டி ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
அம்மா எல்லாம் இவளாலதான். இவ இப்படி இருந்தனாலதான் எங்க அம்மைய பார்க்காம இருந்துட்டேனா. எங்க போயிருப்பா?
எல்லாம் ஒன்னாலதான்டி. நீ சண்டைக்கு வந்தனாலதான் அம்மைய பார்க்காம ஆயிப்போச்சு. என்ன செய்யறதுக்கு போன சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னே வருது.
எடி எங்க கட்டி இருந்து அடியா போட்டு கிடக்கல, எப்ப என்ன செய்யணும்னு தெரியாது அவளுக்கு. எஞ்சி வா போவோம், என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வரோம். எஞ்சி.